வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம ஜாதகத்துல இப்போ முழு பலன் கிடைக்கணும், இல்ல முழு பலன் இருக்குதா அப்படிங்கிறதுக்கு நாம எப்படி பலன் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற அமைப்பு தான் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய அமைப்புல லக்னம், ராசி, திதி, கர்ணம், நாமயோகம், நட்சத்திரம், பிறந்த நாள், இந்த அமைப்பெல்லாம் எடுத்துக்கிறோம். இந்த ஏழு அமைப்பையும் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த ஏழு அமைப்பும் நமக்கு எப்படி செயல்படும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த ஏழு அமைப்பும் செயல்படும் விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மனிதனுக்கு காலையில ஒருத்தருக்கு டீ சாப்பிட பிடிக்கும், ஒருத்தருக்கு காபி சாப்பிட பிடிக்கும், ஒருத்தருக்கு டீ காபி ரெண்டுமே பிடிக்காது, டைரக்டா டிஃபன் சாப்பிட போயிடுவார். ஒரு சிலருக்கு காலையிலேயே சாப்பாடு தான் வேணும், ஒரு சிலருக்கு மத்தியானம் சாப்பாடு தான் வேணும், நைட்டு சாப்பாடு தான் வேணும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளை பிரித்து சொல்வதுதான் லக்னம், ராசி, திதி, கர்ணம், நாமயோகம், நட்சத்திரம், பிறந்த நாள், இந்த ஏழு முறை. அப்போ இந்த ஏழு முறையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செயல்பாடை எப்படி சொல்லி கொடுப்பது, எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஏழு விஷயத்த நம்ம எடுத்துக்கிறோம். பஞ்சாங்கத்துல அஞ்சு விஷயத்த கொடுக்குறாங்க. சரி, அப்போ இதுல இதுல எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படிங்கிறத பத்தி தான் இந்த அமைப்புல நம்ம சொல்ல போறோம். அப்போ டெய்லி காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கிற ஆளுக்கு ஒரு நாளைக்கு காலையில சாப்பாடு சாப்பிட்டா பரவாயில்ல அப்படின்னு தோணும். ஏன்? அந்த அன்னைக்கு அவருக்கு ராசி வேலை செஞ்சிருக்குதா, லக்ன வேலை செஞ்சிருக்குதா, நட்சத்திரம் வேலை செஞ்சிருக்குதா, திதி வேலை செஞ்சிருக்குதா, நாமயோகம் வேலை செஞ்சிருக்குதா, கர்ணம் வேலை செஞ்சிருக்குதா, இல்ல அவர் பிறந்த கிழமையுடைய பாக்கியம் வேலை செஞ்சிருக்குதா, நட்சத்திரம் வேலை செஞ்சிருக்குதான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. இதை கண்டுபிடித்து தெளிவு வேற சொல்றதுக்கு தான் இந்த எல்லா விஷயங்களும் அதுல இருக்குதா வழிய பின்ன இது எல்லாம் இல்லைங்கிறதுக்காக இந்த விஷயத்தை கொண்டு வரல, நம்ம பாரம்பரியத்துல யாரும் கொண்டு வரல. அப்போ ஏன்னா ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா அந்த பிறந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு மட்டும் அவருக்கு பிரச்சனையா இருக்கும். அப்ப அந்த அன்னைக்கு லக்னம் இல்லையா, அந்த அன்னைக்கு ராசி இல்லையா அப்படிங்கிறதுக்கு இல்லை. அந்த அன்னைக்கு அவருக்கு வேலை செய்யறது அந்த நட்சத்திரம் வேலை செய்யுது, அதனால அவருக்கு அந்த அன்னைக்கு பிரச்சனையை அனுபவிக்கிறார். எல்லா அன்னைக்கும் அவருக்கு நட்சத்திரம் வேலை செய்யாது. அப்ப எல்லா அன்னைக்கும் அதே நட்சத்திரம் தானே, ஏன் வேலை செய்யல அப்படிங்கிறதுக்கு ஒரு விதி இருக்கு. அந்த விதி தான் ஜோதிடம். அந்த திடத்தை தான் திடமா தெரிஞ்சுக்கிட்டு நாம சரியா சொல்லணுங்கிறதுக்கு வேற ஒண்ணும் இல்லை. அப்போ ஒரு அதே இந்த லக்னம் அப்படிங்கிறது நமக்கு என்ன நினைக்கிறோம்? லக்னங்கிறது உயிர், லக்னங்கிறது நிலையான அமைப்பு, லக்னங்கிறது நமக்கு தேவையான விஷயங்களை தேடி தரக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய விஷயமா எடுத்துக்கிறாங்க.
ஆனா இந்த லக்னங்கிற உயிர் ராசிங்கிற இயக்கம் இருக்கும் பொழுதுதான் இயங்குது. ராசிய லக்னம் இயக்கல. ஏன்னா இயக்கங்கிறத தனியா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. சந்திரன் இயக்கம், நிலையான உயிர் லக்னம். இப்ப லக்னம் மாறி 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 போகுது, வளருது, அதெல்லாம் சரி. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சியான ஒருத்தருக்கு சின்ன வயசா இருக்கும் போது பால் சோறு, தயிர் சோறு, சில காய்கறிகளை வந்து வேக வச்சு கொடுக்கறது அந்த மாதிரி இருக்கும். பின்ன அவங்க பெருசாக பெருசாக சாப்பாடு சாப்பிடுவாங்க, பிரியாணி சாப்பிடுவாங்க, பரோட்டா சாப்பிட்றாங்க, டிஃபன் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் மாறுது இல்லை. அந்த மாதிரி தான் நம்மளுடைய வளர்ச்சியில சில மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்களுக்காக நம்ம பிறந்த நேரம் மாறிடுமா, செயல்பாடு மாறிடுமா அப்படின்னா அந்த செயல்பாட்டுக்குண்டான வழிமுறைகள் மாறும், அந்த நிலை மாறாது. செயல்பாட்டுக்குண்டான வழிமுறை மாறும். ஏன்னா ஒரு ஒருத்தருடைய தொடர்பும் கிடைக்கும் பொழுது அதற்குண்டான கர்மாவும் அதற்குண்டான கடமைகளும் செயல்பாடும் நம்முள் வந்து இயங்குகிறது. அந்த இயக்கம் அந்த மாற்றத்தை தருகிறது. அப்போ ஒரு ஜாதகம் பார்க்க, ஒரு நிலையை தேர்ந்தெடுக்க நம்மளுடைய பரிணாம மாற்றங்கள் போல, வளர்ச்சிக்கு வரும் மாற்றங்களை போல செயல்பாடுகள் எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்குள் அடங்கியது அப்படின்னு நம்ம சொல்றோம். இருந்தாலும் பன்னெண்டு கட்டத்துல பன்னெண்டு கட்டத்துல பன்னெண்டு பாவங்கள் பன்னெண்டு கட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பன்னெண்டு பாவகங்கள்ல ரெண்டு பாவங்களை மட்டும்தான் ஒரு ஒருத்தரா ஆள்றாங்க. மீதி இருக்கிற பத்து பாவங்களையும் ஒரு ரெண்டு ரெண்டு பாவத்தை ஒவ்வொருத்தர் எடுத்துக்கிறாங்க. அப்போ சூரியனும் சந்திரனும் மட்டும்தான் ஒரு ஒரு பாவத்துல இருக்காங்க. கடகம், சிம்மம், அதாவது சரம் ஸ்திரம். இந்த சரம் ஸ்திரத்தை பயன்படுத்தி தான் மீண்டும் உபயமெல்லாம் வருது. அப்போ இந்த சரத்துக்கு சரத்துக்கு நம்ம அஞ்சாம் வீடாக, சரத்துக்கு அஞ்சாம் வீடாக ஒரு ஸ்திரமும், ஒரு ஸ்திரத்துக்கு அஞ்சாம் வீடாக ஒரு உபயமும் கொடுத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா அதற்குண்டான ஒரு யோகத்தையும் சொல்லியிருப்பாங்க. குரு சூரியன் சிவராஜ யோகமும், சந்திரன் செவ்வாய் சந்திரமங்கல யோகமும். அப்போ இவர் இருவரும் இணைந்திருக்கக்கூடியவர்களுக்கு மங்கள காரியங்கள், அதே போல வாழ்க்கைக்கு உண்டான அனுபவிக்க உண்டான காரியங்கள் செயல்படும் அப்படிங்கிறது தான். அப்போ இது நட்சத்திர பிரகாரம் நடக்குமா, ராசி பிரகாரம் நடக்குமா, லக்ன பிரகாரம் நடக்குமா, திதி யோகம் கர்ண பிரகாரம் நடக்குமாங்கிறதுக்கு உள்ள வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லா பிரகாரமும் நடக்கும், அந்த தினங்களின் மாற்ற பிரகாரம் நடக்கும்.
இந்த கோச்சாரத்துடைய முட்டுதல் பிரகாரம் நடக்கும். அந்த கோச்சாரத்தில் நட்சத்திரத்துடைய தன்மையும், அந்த கோச்சாரத்தில் ராசியுடைய தன்மையும், அந்த கோச்சாரத்தில் லக்னத்துடைய தன்மையும் நம் ஜனனகால ஜாதகத்தில் எங் எப்படி செயல்படுகிறதோ, எப்படி இணைகிறதோ, எந்த இறுக்கத்தை பிடிக்கிறதோ அந்த இறுக்கத்தில் செயல்படுகிறது. இதுதான் இதுக்குண்டான முழு விளக்கம். அதே மாதிரி ஜோதிடம் என்பது நம்ம கிட்ட வரக்கூடிய ஒரு தனிநபருக்கு நம்மளுடைய முயற்சியாலையும் நம்மளுடைய கணித தன்மையாலும் கிரகங்களுடைய சேர்க்கையை வைத்து அவருக்கு அவருக்குண்டான பதிலை சொல்லி அவர் மனதிற்கு தெம்பு கொடுத்து அவருக்கு வெற்றியான சூழ்நிலைகளை வழிவகிக்க சரியான பாதையை காட்ட முடியுமா, அதில் இல்ல அந்த பாதையில் எப்ப செயல்படும், அதுக்கு எதை வேணாலும் எடுத்து பதில் சொல்லலாம். அவர் திருப்தி ஆகி அவர் அதுல ஜெயிச்சா நாம சூப்பர் ஸ்டார். அப்ப நம்ம தான் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்லுவார் இவர் தான் சிறந்த ஜோதிடர் எனக்கு அப்படி. அந்த வழிவகையை நம்ம கையாண்டா போதும், நமக்கு எப்பவுமே வெற்றி வரும். வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.